வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, விவாத நிகழ்ச்சியில பார்த்த ஒரு தலைப்பை பத்தி பேச போறோம். என்ன தலைப்புன்னு பாத்தீங்கன்னா, பெண் உரிமை முழுமை அடையவில்லை என்பவர்கள், பெண் உரிமை எல்லை மீறுகிறது என்பவர்கள். வா தமிழா வா ஷோல இது ஒரு தலைப்பா வச்சு நகர்த்தினாங்க. பெண்ணுரிமை பத்தி பேசுறப்போ காலம் காலமா ஆண்கள்ட்ட இருந்து விமர்சனம் வரும், இதெல்லாம் சகஜம்தான். ஆனா இன்னைக்கு ஒரு பெண்மணி பேசியிருக்கிறாங்க, அவங்க வழக்கறிஞராமா. அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அப்படியே கடந்துட்டு ஒரு எளிதா கடந்துட்டு போக முடியல. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது, இதை பத்தி யாராவது பேசுறீங்களா? ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குதுன்னா பெண் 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 அப்படின்னு எத்தனை பேர் போராட வரீங்க? இதுவே ஆணுக்கு நடந்தா யாராவது போராட வரீங்களா?
ஒரு பெண்ணுக்கு இங்கே பாலியல் வன்கொடுமை நடந்தால் அது ரொம்ப பெரிய விஷயமா பேசப்படுது சார். இதே ஒரு ஆணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தால் பேசப்படுதா?
இது வரைக்கும் கரெக்ட். இன்னொரு விஷயத்தையும் பேசியிருந்தாங்க, ஆண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது, ஆனா பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபெமினிசம்ன்ற பேர்ல எங்களுக்கு மட்டும்தான் நடக்குது, எங்களுக்கு மட்டும்தான் இப்படிலாம் ஆகுதுன்னு சொல்லி அட்வான்டேஜா அதை பயன்படுத்திக்கிறோமா இப்படின்னு தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது ஆண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குதுதான், ஆனா அதை பெண்களோட ஒப்பிட்டு பேசுறது எந்த அளவிற்கு சரி அப்படின்றத அவங்களே நினைச்சு பார்க்கணும். ஏன் அதை ஒப்பிட முடியாது அப்படின்னா, இதற்கு அவங்களே ஒரு உதாரணமும் சொல்றாங்க. ஒரு கதை சொன்னாங்க. ஒரு சகோதரர் வந்து ரேபிட்டோ பைக்கு நைட்டு ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. பின்னாடி பயணம் செய்யற ஒருத்தர் வந்து அவரை தவறான வீடியோ பார்த்து தொடுதல் பண்ணியிருக்கிறாரு, தவறான முறையில தொட்டிருக்காரு. இதை அந்த சகோதரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாலியல் சீண்டல்கள்னு கூட சொல்லல, பாலியல் வன்கொடுமை பண்ணி இருக்கிறாங்க, இதெல்லாம் ஆண்களுக்கு நடக்குது இல்ல அப்படின்றாங்க. கொஞ்ச நாள் மனசாட்சி இருந்தா பாலியல் வன்கொடுமை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்படி ஒப்பிட முடியும் அப்படின்றத அவங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இங்க ஆண்களுக்கான பாலியல் வன்கொடுமை அப்படின்றது ஒரு தொடுதலோட நின்று விடுகிறது. ஆனா பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமையை ஏன் பேசுறீங்கன்னு கேட்டீங்கல்ல, கூட்ட நெரிசல்ல வேலைக்கு போற ஒவ்வொரு பெண்ணும் தினம் தினம் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறாள்னு சொல்லியிருப்போம். அப்படி இல்லையா? பேருந்துல தினம் தினம் பயணம் செய்யறாள் கல்லூரிக்கு, அந்த பெண் கூட பாலியல் வன்கொடுமையினால பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி குரல் கொடுத்திருப்போம். அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கலையே. அப்ப பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைக்கான குரல் எங்க எழுது அப்படின்னா, அந்த பாலியல் வன்கொடுமையை எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பெண் உறுப்பு சிதைக்கப்படுகிறது. அதுல ஏதோ ஒரு ஆயுதம் 3 சென்டிமீட்டர் அளவிற்கு 5 சென்டிமீட்டர் அளவிற்கு நுழைக்கப்பட்டு வன்கொடுமை செய்யப்படுகிறது. உடல் முழுவதும் நகங்களால் கீறப்படுகிறது. அதையும் தாண்டி உறுப்புகள் கூட சிதைக்கப்படுகிறது. பெட்ரோல் ஊத்தி உடம்பே கொளுத்தப்படுகிறது. இப்படியெல்லாம் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறப்போ இதை ஆண்களுடைய பாலியல் வன்கொடுமையோட ஒப்பிட்டு பேசுவது எந்த வகையில நியாயமாகும்? அப்போ ஆண்கள் தரப்புலையும் நியாயம் இருக்குல்ல. ஆண்களுக்கு பாலியல் சீண்டல் நடக்குது, ஆண் குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது, இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு யாருமே இல்லை. அந்த சகோதரி பேசியிருக்கிறாங்களே அப்படின்னா ஆண் பக்கம் இருக்கிற நியாயங்களை எடுத்துரைக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை.
ஆண் தரப்பு நியாயம்னு சொல்ற வரைக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்க பெண்களை அநியாயம் சொன்னதுதான் மன நெருடலாக இருக்கிறது. ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, ஆண் ஆண் ஆண்னு யாருமே ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க
மீடியால நான் சொன்னேன்னா ஆண் ஆண் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது அவருக்கு ஃப்ளெக்ஸ் அடிச்சு இந்த மாதிரி டிவி நியூஸ்லாம் போயிட்டு அவர் யாரோ ஆணுக்கு போராட்டம் பண்ண போறாங்களா சார்?
அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் என்ன தெரியுமா? பெண்ணை பார்த்து கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் என்ன தெரியுமா? எந்த ஒரு பெண்ணும் ஆணை பாலியல் வன்கொடுமை செய்வதில்லை. இதுதான் அதற்கான பதில். இன்னொரு விஷயம் கூட பேசியிருந்தாங்க, அதை வந்து அடுத்த காணொலியில பதிவு செய்கிறேன். நன்றி.